சேலம் கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி மாத வருடாந்திர பிரம்மோற்சவம் இறுதி நாளான இன்று சத்தாபரணம் நடைபெற்றது. இதையொட்டி வெள்ளி பல்லாக்கில் வெட்டிவேர் பந்தல் அமைத்து மல்லிகை தாமரை மலர்களால் தோரணங்கள் கட்டி விசேஷமாக வெள்ளி பல்லாக்கினை அலங்கரித்தனர். ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கு முத்தங்கி கிரீடம் அணிவித்து மஞ்சள் பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகளுடன் சிறப்பாக அலங்கரித்து எதிரே ஸ்ரீ அழகிரிநாத சுவாமிக்கு புது பட்டாடை, நறுமண மலர் மாலைகள், கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள், தங்க கற்கள் பதித்த கிரீடத்துடன் சிறப்பாக அலங்காரம் செய்தனர். கோஷ்டியர்கள் பிரபந்தம் சேவித்தவுடன் உற்சவ தெய்வங்களுக்கு 12 வகையான நெய்வேத்தியங்கள் சமர்ப்பித்து ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி கொடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டி துளசி தலங்களால் அர்ச்சனை செய்து ஆலவட்டம் வீசப்பட்டு நாதஸ்வர மேளதாளங்கள் முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
पवित्रेण शुद्धेन भूताः अधिपात्मानमरासुन्दरेम लोकश्चत्वारपूर्वं देवेभ्यो अमृतस्य अमन्नमन्नमदन्तमात्मे अहं विष्णं भुवनमद्य भवा सुवर्णज्योतेः एतं वेद साधु. ब्रह्माण्डकाविटोपसमेन तालवाद्यज्ञ महावाद्यं महापाप विनाशनं सुतन्मञ्चतालं आदितालं प्रकाशितम् आदितालम्.
அவாவிழந்தானை பற்றறிந்தார் இறந்தார் உயர்ந்து
உடையவன் எவனவன் எவனவன்
அயர்வர் அமரர்கள் அதிபதி எவனவன்
கட்டொன்ன பன்னிய பெருமாயன் என்ன பணி.
வந்த செல்வி வாழி ஆலரங்க மணிமார்பை மண்ணும் அவள் வாழி செங்கமல செய்யரங்கம்.
பின்பு பிரபந்தம் சேவித்த கோஷ்டியர்களுக்கு தீர்த்த பிரசாதம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டதும் கூடியிருந்த பக்தர்களுக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. பின்பு தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதங்கள் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை RM Krishnamurthy sons, Jayakrishna relief trust, Sundar Raja Perumal Bhakta Sabha சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து சேலம் சுகவனேஸ்வரர் திருக்கோவிலில் சொர்ணாம்பிகை சமேத சுகவனேஸ்வரர் சத்தாபரணம் நடைபெற்றது. சொர்ணாம்பிகை அம்பாளுக்கு புது பட்டு சேலை, பலவித நகை ஆபரணங்கள், நறுமண மலர் மாலைகளுடன் சந்தன பல்லாக்கு முழுவதும் வெட்டிவேர் பந்தலிட்டு மல்லிகை பூ தோரணம் கட்டி சிறப்பாக சந்தன பல்லாக்கில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் ஸ்ரீ சுகவனேஸ்வரர். பின்னர் கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து சத்தாபரணம் புறப்பாடு வாகனம் வந்ததும் சுகவனேஸ்வரர் சத்தாபரண வாகனமும் இணைந்து திருக்கோவிலில் மாட வீதிகளில் தாசர்கள் சங்கு இசைத்தும் சிவ பக்தர்கள் கைலாயம் மேளதாளங்கள் முழங்க நாதஸ்வரமும் மேளதாளங்கள் வாசிக்க பிரம்மாண்டமாக அறியும் சிவனும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க பக்தர்கள் தேங்காய் பழம் உடைத்து வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது.